ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 14, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுடைய நடத்தையின் மீது ஆளுமை கொண்டவராக இருங்கள். கணநேர உந்துதல்களால் வழி தவறி விடாதீர்கள். உங்களுக்கு எது நல்லது என்பதில் எப்போதும் விழிப்புடன் இருங்கள். பிறரை துன்புறுத்தாமல், உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாமல் உங்களுடைய அன்றாட பணிகளை செய்யுங்கள். இதுவே புத்திசாலித்தனமாக வாழ்வதன் அடையாளமாகும். கோபம், துயரம், களிப்பு, நம்பிக்கையின்மை போன்றவற்றுக்கு இடமளிக்காதீர்கள். நீங்கள் வெளிப்படுத்தும் குழப்பம் தாமச மற்றும் ராஜசிக குணங்களின் விளைவே. அமைதியாகவும் கலக்கமில்லாமலும் நிதானமாகவும் இருங்கள். எல்லா உயிரினங்களின் மீதும் கருணை, உங்களுடைய தவறுகளுக்காக கழிவிறக்கம், தவறு செய்ய அஞ்சுதல், தெய்வத்திடம் பயபக்தி ஆகியவற்றை எந்த அளவுக்கு அதிகமாக வளர்த்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மன அமைதியில் உறுதியாக நிலை கொண்டிருப்பீர்கள். பாரதம் என்ற பெயரே இறைவன் மீது பற்று என பொருள்படும். பகவான் மற்றும் ரதி எனும் இரண்டு வார்த்தைகளில் இருந்து உருவானதாகும். அதனால்தான் இந்தியா உலகின் ஆசான் என்ற பாத்திரத்தை வகிக்கிறது. இது மனிதகுலத்தின் இதயம் எனவும் அழைக்கப்பட்டு ஆன்மீக சாதகர்களால் போற்றப்படுகிறது. உணவின்றி தவிப்பவர்கள் எப்படி மற்றவர்களுக்கு உணவளிக்க முடியும்? வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் கூறப்பட்டுள்ள இந்த மாபெரும் ஆன்மீக வாழ்வாதாரத்தை விதைத்து, வளர்த்து, சேமித்து உலகிற்கு ஊட்டுவது உங்கள் கடமையாகும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 27, 1961. பாரத கலாச்சாரம் புராதனமானதாக இருந்தாலும் கூட இது காலத்தால் மாற்றமடையாததும் தற்காலத்திற்கு பொருத்தமானதும் ஆகும். எனவே ஒவ்வொரு கிராமத்திலும் இது நடைமுறைப்படுத்தப்பட்டு பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.